அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த காணொலியில சர்டிபிகேட் கோர்ஸ் எப்படி ஆக்சஸ் பண்றது அப்படிங்கறத பாத்துக்கலாம். கூகுள்ல நான் முதல்வன் dot T N schools dot G O V dot I N அப்படிங்கிற இணையதள முகவரிக்குள்ள போகணும். இப்போ இந்த வெப்சைட்குள்ள வந்தோம் அப்படின்னு சொன்னா நம்மளோட ரைட் ஹேண்ட் சைடு கார்னர்ல ஃபார் டிகிரி கோர்சஸ் இருக்கும். இதுதான் நம்ம சர்டிபிகேட் கோர்ஸ்க்கான ஐக்கான். இப்போ இந்த LOGIN செய்யணும். ஸ்டூடெண்டா இருக்கக்கூடிய பட்சத்துல அவங்களுடைய இஎம்ஐஎஸ் நம்பரை வச்சு LOGIN பண்ணணும். டீச்சர்ஸ் அவங்களோட டீச்சர் ஐடியை வச்சு LOGIN பண்ணிக்கலாம். இங்க யூசர் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு ரெண்டுமே உங்களுடைய ஐடி தான். எம்எஸ் ஐடி அல்லது டீச்சர் ஐடி. நம்ம LOGIN செஞ்சதுக்கு அப்புறம் உள்ள வந்து பல ஃபோல்டர்ஸ் இருக்கும். இதுல நம்மளுக்கு எந்த திறன் சார்ந்து கத்துக்கணும் அப்படின்னு என்னமோ அந்த ஸ்கில்ஸ்குள்ள போகலாம். இப்போ உதாரணத்துக்கு எனக்கு பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் ஸ்கில் வேணும் அப்படின்னு சொன்னோம்னா இந்த ஃபோல்டருக்குள்ள நிறைய கோர்சஸ் இருக்கு. எந்த கோர்ஸ் வேணுமோ அந்த கோர்ஸ் எடுத்துக்கலாம். இப்போ இந்த இடத்துல என்ரோல் அப்படின்னு கொடுத்துட்டோம்னா ஸோ அந்த கோர்ஸ் ஓப்பன் ஆயிடும். இங்க ஃபர்ஸ்ட் கெட் ஸ்டார்டட் அப்படி கொடுத்துட்டு நம்ம ஃபர்ஸ்ட் டைம் இப்போதான் இந்த போர்ட்டலுக்குள்ளே வரோம், கோர்ஸே எடுத்துக்க ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா மட்டும் இங்க நியூ யூசர்ல போயிட்டு ரெஜிஸ்டர் கொடுக்கணும். அதுல சில தகவல் கேட்பாங்க, அந்த தகவல் ஃபில் பண்ணணும். ஒன்ஸ் நம்ம ரெஜிஸ்டர் பண்ணதுக்கு அப்புறமா இந்த இடத்துல வந்து நம்மளோட மெயில் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு உள்ள LOGIN செஞ்சுக்கலாம்.
LOGIN செஞ்சதுக்கு அப்புறமா கோர்ஸ் ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல கோர்ஸ் என்ன லெவல் கோர்ஸ், பிகினர் லெவல் கோர்ஸா மீடியம் லெவல் கோர்ஸான்னு கொடுத்துருப்பாங்க. எவ்வளோ நேரம் இந்த கோர்ஸ் இருக்கும் அப்படிங்கிற டியூரேஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ கோர்சஸ் பத்தின ஓவர் வியூ, என்னென்ன கண்டென்ட்ஸ் இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம கீழே படிச்சு தெரிஞ்சுக்கலாம். இங்க ஸ்டார்ட் கொடுத்துட்டு இப்போ கோர்ஸ் எடுத்துக்கலாம். Thank you.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த காணொலியில சர்டிபிகேட் கோர்ஸ் எப்படி ஆக்சஸ் பண்றது அப்படிங்கறத பாத்துக்கலாம். கூகுள்ல நான் முதல்வன் dot T N schools dot G O V dot I N அப்படிங்கிற இணையதள முகவரிக்குள்ள போகணும். இப்போ இந்த வெப்சைட்குள்ள வந்தோம் அப்படின்னு சொன்னா நம்மளோட ரைட் ஹேண்ட் சைடு கார்னர்ல ஃபார் டிகிரி கோர்சஸ் இருக்கும். இதுதான் நம்ம சர்டிபிகேட் கோர்ஸ்க்கான ஐக்கான். இப்போ இந்த LOGIN செய்யணும். ஸ்டூடெண்டா இருக்கக்கூடிய பட்சத்துல அவங்களுடைய இஎம்ஐஎஸ் நம்பரை வச்சு LOGIN பண்ணணும். டீச்சர்ஸ் அவங்களோட டீச்சர் ஐடியை வச்சு LOGIN பண்ணிக்கலாம். இங்க யூசர் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு ரெண்டுமே உங்களுடைய ஐடி தான். எம்எஸ் ஐடி அல்லது டீச்சர் ஐடி. நம்ம LOGIN செஞ்சதுக்கு அப்புறம் உள்ள வந்து பல ஃபோல்டர்ஸ் இருக்கும். இதுல நம்மளுக்கு எந்த திறன் சார்ந்து கத்துக்கணும் அப்படின்னு என்னமோ அந்த ஸ்கில்ஸ்குள்ள போகலாம். இப்போ உதாரணத்துக்கு எனக்கு பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் ஸ்கில் வேணும் அப்படின்னு சொன்னோம்னா இந்த ஃபோல்டருக்குள்ள நிறைய கோர்சஸ் இருக்கு. எந்த கோர்ஸ் வேணுமோ அந்த கோர்ஸ் எடுத்துக்கலாம். இப்போ இந்த இடத்துல என்ரோல் அப்படின்னு கொடுத்துட்டோம்னா ஸோ அந்த கோர்ஸ் ஓப்பன் ஆயிடும். இங்க ஃபர்ஸ்ட் கெட் ஸ்டார்டட் அப்படி கொடுத்துட்டு நம்ம ஃபர்ஸ்ட் டைம் இப்போதான் இந்த போர்ட்டலுக்குள்ளே வரோம், கோர்ஸே எடுத்துக்க ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா மட்டும் இங்க நியூ யூசர்ல போயிட்டு ரெஜிஸ்டர் கொடுக்கணும். அதுல சில தகவல் கேட்பாங்க, அந்த தகவல் ஃபில் பண்ணணும். ஒன்ஸ் நம்ம ரெஜிஸ்டர் பண்ணதுக்கு அப்புறமா இந்த இடத்துல வந்து நம்மளோட மெயில் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு உள்ள LOGIN செஞ்சுக்கலாம்.
LOGIN செஞ்சதுக்கு அப்புறமா கோர்ஸ் ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல கோர்ஸ் என்ன லெவல் கோர்ஸ், பிகினர் லெவல் கோர்ஸா மீடியம் லெவல் கோர்ஸான்னு கொடுத்துருப்பாங்க. எவ்வளோ நேரம் இந்த கோர்ஸ் இருக்கும் அப்படிங்கிற டியூரேஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ கோர்சஸ் பத்தின ஓவர் வியூ, என்னென்ன கண்டென்ட்ஸ் இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம கீழே படிச்சு தெரிஞ்சுக்கலாம். இங்க ஸ்டார்ட் கொடுத்துட்டு இப்போ கோர்ஸ் எடுத்துக்கலாம். Thank you.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த காணொலியில சர்டிபிகேட் கோர்ஸ் எப்படி ஆக்சஸ் பண்றது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். கூகுள்ல நான் முதல்வன் dot T N schools dot G O V dot I N அப்படிங்கிற இணையதள முகவரிக்குள்ள போகணும். இப்போ இந்த வெப்சைட்குள்ள வந்தோம் அப்படின்னு சொன்னா நம்மளோட ரைட் ஹேண்ட் சைடு கார்னர்ல ஃபார் டிகிரி கோர்சஸ் இருக்கும். இதுதான் நம்ம சர்டிபிகேட் கோர்ஸ்க்கான ஐக்கான். இப்போ இந்த LOGIN செய்யணும். ஸ்டூடெண்டா இருக்கக்கூடிய பட்சத்துல அவங்களுடைய இஎம்ஐஎஸ் நம்பரை வச்சு LOGIN பண்ணணும். டீச்சர்ஸ் அவங்களோட டீச்சர் ஐடியை வச்சு LOGIN பண்ணிக்கலாம். இங்க யூசர் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு ரெண்டுமே உங்களுடைய ஐடி தான். எம்எஸ் ஐடி அல்லது டீச்சர் ஐடி. நம்ம LOGIN செஞ்சதுக்கு அப்புறம் உள்ள வந்து பல ஃபோல்டர்ஸ் இருக்கும். இதுல நம்மளுக்கு எந்த திறன் சார்ந்து கத்துக்கணும் அப்படின்னு என்னமோ அந்த ஸ்கில்ஸ்குள்ள போகலாம். இப்போ உதாரணத்துக்கு எனக்கு பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் ஸ்கில் வேணும் அப்படின்னு சொன்னோம்னா இந்த ஃபோல்டருக்குள்ள நிறைய கோர்சஸ் இருக்கு. எந்த கோர்ஸ் வேணுமோ அந்த கோர்ஸ் எடுத்துக்கலாம். இப்போ இந்த இடத்துல என்ரோல் அப்படின்னு கொடுத்துட்டோம்னா ஸோ அந்த கோர்ஸ் ஓப்பன் ஆயிடும். இங்க ஃபர்ஸ்ட் கெட் ஸ்டார்டட் அப்படி கொடுத்துட்டு நம்ம ஃபர்ஸ்ட் டைம் இப்போதான் இந்த போர்ட்டலுக்குள்ளே வரோம், கோர்ஸே எடுத்துக்க ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா மட்டும் இங்க நியூ யூசர்ல போயிட்டு ரெஜிஸ்டர் கொடுக்கணும். அதுல சில தகவல் கேட்பாங்க, அந்த தகவல் ஃபில் பண்ணணும். ஒன்ஸ் நம்ம ரெஜிஸ்டர் பண்ணதுக்கு அப்புறமா இந்த இடத்துல வந்து நம்மளோட மெயில் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு உள்ள LOGIN செஞ்சுக்கலாம்.
LOGIN செஞ்சதுக்கு அப்புறமா கோர்ஸ் ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல கோர்ஸ் என்ன லெவல் கோர்ஸ், பிகினர் லெவல் கோர்ஸா மீடியம் லெவல் கோர்ஸான்னு கொடுத்துருப்பாங்க. எவ்வளோ நேரம் இந்த கோர்ஸ் இருக்கும் அப்படிங்கிற டியூரேஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ கோர்சஸ் பத்தின ஓவர் வியூ, என்னென்ன கண்டென்ட்ஸ் இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம கீழே படிச்சு தெரிஞ்சுக்கலாம். இங்க ஸ்டார்ட் கொடுத்துட்டு இப்போ கோர்ஸ் எடுத்துக்கலாம். Thank you.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த காணொலியில சர்டிபிகேட் கோர்ஸ் எப்படி ஆக்சஸ் பண்றது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். கூகுள்ல நான் முதல்வன் dot T N schools dot G O V dot I N அப்படிங்கிற இணையதள முகவரிக்குள்ள போகணும். இப்போ இந்த வெப்சைட்குள்ள வந்தோம் அப்படின்னு சொன்னா நம்மளோட ரைட் ஹேண்ட் சைடு கார்னர்ல ஃபார் டிகிரி கோர்சஸ் இருக்கும். இதுதான் நம்ம சர்டிபிகேட் கோர்ஸ்க்கான ஐக்கான். இப்போ இந்த LOGIN செய்யணும். ஸ்டூடெண்டா இருக்கக்கூடிய பட்சத்துல அவங்களுடைய இஎம்ஐஎஸ் நம்பரை வச்சு LOGIN பண்ணணும். டீச்சர்ஸ் அவங்களோட டீச்சர் ஐடியை வச்சு LOGIN பண்ணிக்கலாம். இங்க யூசர் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு ரெண்டுமே உங்களுடைய ஐடி தான். எம்எஸ் ஐடி அல்லது டீச்சர் ஐடி.
நம்ம LOGIN செஞ்சதுக்கு அப்புறம் உள்ள வந்து பல ஃபோல்டர்ஸ் இருக்கும். இதுல நம்மளுக்கு எந்த திறன் சார்ந்து கத்துக்கணும் அப்படின்னு என்னமோ அந்த ஸ்கில்ஸ்குள்ள போகலாம். இப்போ உதாரணத்துக்கு எனக்கு பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் ஸ்கில் வேணும் அப்படின்னு சொன்னோம்னா இந்த ஃபோல்டருக்குள்ள நிறைய கோர்சஸ் இருக்கு. எந்த கோர்ஸ் வேணுமோ அந்த கோர்ஸ் எடுத்துக்கலாம். இப்போ இந்த இடத்துல என்ரோல் அப்படின்னு கொடுத்துட்டோம்னா ஸோ அந்த கோர்ஸ் ஓப்பன் ஆயிடும். இங்க ஃபர்ஸ்ட் கெட் ஸ்டார்டட் அப்படி கொடுத்துட்டு நம்ம ஃபர்ஸ்ட் டைம் இப்போதான் இந்த போர்ட்டலுக்குள்ளே வரோம், கோர்ஸே எடுத்துக்க ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா மட்டும் இங்க நியூ யூசர்ல போயிட்டு ரெஜிஸ்டர் கொடுக்கணும். அதுல சில தகவல் கேட்பாங்க, அந்த தகவல் ஃபில் பண்ணணும். ஒன்ஸ் நம்ம ரெஜிஸ்டர் பண்ணதுக்கு அப்புறமா இந்த இடத்துல வந்து நம்மளோட மெயில் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு உள்ள LOGIN செஞ்சுக்கலாம்.
LOGIN செஞ்சதுக்கு அப்புறமா கோர்ஸ் ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல கோர்ஸ் என்ன லெவல் கோர்ஸ், பிகினர் லெவல் கோர்ஸா மீடியம் லெவல் கோர்ஸான்னு கொடுத்துருப்பாங்க. எவ்வளோ நேரம் இந்த கோர்ஸ் இருக்கும் அப்படிங்கிற டியூரேஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ கோர்சஸ் பத்தின ஓவர் வியூ, என்னென்ன கண்டென்ட்ஸ் இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம கீழே படிச்சு தெரிஞ்சுக்கலாம். இங்க ஸ்டார்ட் கொடுத்துட்டு இப்போ கோர்ஸ் எடுத்துக்கலாம். Thank you.